Praise the Lord. கிறிஸ்தவத்திலும் ஆணாதிக்கமே என்று கூறுபவர்கள் கூறும் மேலும் ஒரு வசனத்தை பார்ப்போம். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில், சபைகளில் உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள், பேசும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவில்லை, அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும், வேதமும் அப்படியே சொல்லுகிறது என்கிறார் பவுல் அப்போஸ்தலன். வேதமும் அப்படியே சொல்லுகிறது என்பது எங்கு எழுதப்பட்டிருக்கிறது என்றால், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறது. அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாக இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருகப் பண்ணுவேன், வேதனையோடு கூட பிள்ளை பெறுவாய், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்றார். இந்த வசனத்தை வைத்துக்கொண்டு அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்று சொன்னதை வைத்து சபையில் ஸ்திரீகள் பேசக்கூடாது என்று பவுல் அப்போஸ்தலன் சொன்னதாக சொல்லுகிறார்கள். அது தவறு. பவுல் அப்போஸ்தலன் எதற்காக அப்படி சொன்னார் என்றால், பெரும்பாலும் பெண்கள் அதிகமாக பேசக்கூடியவர்கள். எனவே இவர்கள் சபைகளில் பேசி சபையை திசை திருப்பக்கூடாது என்பதற்காகவும், மேலும் அவர்கள் அப்படி கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் கணவனிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அப்படி சொன்னார். அதே பவுல் அப்போஸ்தலன் தான் கிறிஸ்துவுக்குள் ஆண் ஒன்றும் இல்லை பெண் ஒன்றும் இல்லை என்று கூறியிருக்கிறார். அப்படியானால் கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் கிடையாது பெண் என்றும் கிடையாது என்று கூறும் பட்சத்தில் சமத்துவம்தான் மேலோங்கி நிற்கிறது. எனவே இந்த வசனத்தை வைத்துக்கொண்டு சில போதகர்களே கூட பெண்கள் பிரசங்கம் செய்யக்கூடாது, பிரசங்க மேடையில் ஏறக்கூடாது என்று வேற கூறுகிறார்கள். அதெல்லாம் முற்றிலும் தவறு. கிறிஸ்துவுக்கு எதிரான வேத புரட்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.